அன்பான நேயர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்கள், குறிப்பாக மேஷ ராசியை பற்றி பார்க்க போகிறோம். மேஷ ராசியை சார்ந்த நபர்கள் இந்த வர போகிற சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன நன்மையும் என்னென்ன தீமையும் அடைய போகிறார்கள். தீமைன்றது நீங்கள் எடுத்துக்கணும்னா அவங்களுக்கு வரப்போகிற அசௌகரியங்கள், ஓகேங்களா? அதுலேருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கலான்றதுக்கான ஒரு டிப்ஸ்லாம் கொடுக்க போகிறோம், பரிகாரங்களும் சொல்ல போகிறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேஷ ராசியில் பிறந்த நீங்கள் பொதுவாகவே செவ்வாயுடைய அனுகூலம் பெற்றவர்கள். ஏன்னா சனி செவ்வாயோட வீடு பார்த்தீங்கன்னா மேஷம் விருச்சிகம். செவ்வாய்க்கும் சனிக்கும் பொதுவாகவே ஆகாது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படின்றப்ப இந்த செவ்வாய் வீட்டுக்கு மட்டுமே எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருக்கணும் அவங்க மட்டும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பொதுவாகவே வந்து செவ்வாய் வந்து சனியோட பாவை பாவை ஆகிறதுனால அந்த வீட்டுக்கு பார்வைப்படுறப்பையோ இல்லை அந்த வீட்டுக்கு வர்றப்பையோ இல்லை அவங்களுக்கு வந்து ரெண்டாம் வீடு பன்னிரெண்டாம் வீடாக இருக்கிறப்ப ஏழரை சனி நடக்கிறப்பையோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் ரொம்ப பயப்பட வேணாம். சிம்பிளாக ஒரு சில விஷயம்லாம் பண்ணாலே போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ அதுக்கான இந்த வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்ற மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு சாரி கும்பராசியிலிருந்து மே மீனராசிக்கு இடம்பெயரப் போகிறார். உங்களுக்கே தெரியும், ஏழரை சனி எப்போ ஆரம்பிக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கப்பயே ஆரம்பிச்சிடும். அப்படின்றப்ப மீனா வீடு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போது பன்னிரெண்டாம் இடத்துல வர்றப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அவர் திரும்ப வந்து மேஷராசிக்கு ரெண்டரை வருஷம் கழிச்சு வர்றப்ப ஜென்ம சனியாக வருவார். அப்புறம் ரெண்டரை வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு போகிறப்ப பாத சனியாக வருவார். ஸோ ஆக மொத்தம் ஏழரை வருஷம். ஸோ ஏழரை வருஷம் ஏழரை நாடு ஆரம்பிக்கும் போது வர மார்ச் ஆறுலேருந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய டைம் இது, சரிங்களா? குறிப்பாக யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பிறந்தவங்க, அதே போல் அதை விட முக்கியம் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க. மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீத பலன்கள் இதை கிடைக்கும், சரிங்களா? அதே போல் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு பலன்கள் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அவங்களுடைய லக்னம் வேறையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கிறதுனால அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் குறையும். ரெண்டுமே மேஷ ராசி மேஷ லக்னமாக இருக்கவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு தான் இது உச்சக்கட்ட கவனம் வேணும், சரிங்களா? சரி, இப்போ இந்த ஃபஸ்ட்டு அந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஏழரை வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் முதல் ஒரு மூணாக பிரிச்சுக்கோங்க, ரெண்டரை வருஷத்தை மூணாக பிரிச்சுக்கோங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு பத்து மாதம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒன்பது பத்து மாசத்துல யார் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். அவங்களுக்கான பீரியட் தான் அது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படி பிரிச்சுக்கோங்க. ஒன்பது மாதம்ன்றப்ப ஃபஸ்ட்டு அதை நாலாக பிரிச்சிங்கன்னா என்னது, மறுபடியும் ரெண்டு மாதம் வச்சுக்கோங்க. ரஃபா ரெண்டு மாதம் வந்து அஸ்வினி முதல் பாதத்தில் பிறந்தவங்க அப்படி பிரிச்சுக்கோங்க. அந்த டைமில் குறிப்பிட்ட காலத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சுய ஒழுக்கம் ரொம்ப உரி முடிஞ்சால் ஏதாவது ஒரு கோயிலுக்கு மாலை போட்டுன்னு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கடவுளை மட்டும் நீங்கள் நினைங்க. அப்போ தான் நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். ஓகேங்களா? பிரச்சனைன்றது என்னென்னா வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத வார்த்தை வர்றப்பயோ, இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் ஒரு செயல் செய்கிறப்ப, யாருக்கும் ஹெல்ப் பண்ண போய் உதவி பண்ணுறப்ப, கொஞ்சம் ஒரு கேரண்டி சைன் பண்ணுறப்ப, ஓகேங்களா, பேங்க்ஸில் லோனில் வந்து யாருக்காச்சும் வந்து சைன் பண்ணுவோம்ல, ஷூரிட்டி போடுவோம்ல, அந்த மாதிரி விஷயத்துல தான் வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். இது ஏன் அப்படி பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்தில் செஞ்ச நம்மளுக்கு கர்ம பயன்கள், அந்த கர்மாக்களால் தான் நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுடைய லைஃபே போயிட்டுருக்கு. கரெக்டுங்களா? ஸோ பாசிட்டிவாக நம்ம பண்ணோமா, நெகட்டிவாக பண்ணோமா, போன ஜென்மத்தில் என்ன பண்ணோன்றது நம்மளுக்கு தெரியாது. போன ஜென்மத்தில் நல்லது பண்ணால் நல்லது மட்டும்தான் நடக்கும். போன ஜென்மத்தில் நம்ம வந்து ஒரு சின்ன கெடுதல் பண்ணாலும் அந்த கெடுதலுக்கான பலன்கள் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த பீரியட் தான் இந்த பீரியட். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கர்மா பலன்கள் பற்றி நம்ம வந்து நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். நான் அதை பற்றி நான் டீட்டெயிலாக அப்புறம் பேசுகிறேன். ஸோ கர்மா, அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஜென்ரலாக நல்லது பண்ணுறது நல்லது. இந்த கர்மா நம்மள்ட்ட இருக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதனால குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சனி கர்மா இருக்குல்ல, சனி கர்மா இருக்குன்னா யார் யாருன்னா அந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா இது எப்படி மேஷ ராசிக்கு சம்பந்தமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு லக்னம் வேற லக்னமா இருந்துக்கும்ல, அந்த வேற லக்னத்துல அந்த லக்னம் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல ஏறி இருந்துச்சுன்னா, இல்ல சுவாதி நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா, இல்ல அவிட்ட நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த சனி கர்மா வந்து இப்ப ஆக்டிவேட் ஆயிடும் இந்த டைம்ல. ஏன்னா சனி ஏழரை சனியா வந்து உட்கார்றாருல, உட்கார்றப்ப பன்னிரெண்டாம் வீட்டுல உட்கார்றப்ப நஷ்டம். ஓகேங்களா? நம்ம ஏதாச்சும் புது முதலீடு பண்ண போறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா வந்து அதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதுலதான் நம்மளுக்கு லாஸ் கொடுக்கும். அதே போல வந்துட்டு ஆஹ் இந்த இதெல்லாம் இருக்குல்ல, போலீஸ் கேஸ், கோர்ட் கேஸ் எல்லாம் வரும்ல, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த டைம்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகேங்களா? அதே போல கர்மா பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், ஒன்பது ஆஹ் கோள்கள் இருக்குது. எல்லா கிரகங்களும் மொத்தம் ஒவ்வொரு நட்சத்திரத்துல ஏறி இருக்கும். அந்த நட்சத்திரத்துல புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கிரகம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் பார்த்தீங்கன்னா யாரோட வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகத்தில் ரெண்டு இடத்துல இருக்கும். ஸோ கடகத்தில் வந்து புனர்பூசத்தில் வந்துட்டு ஒரு சந்திரன் வந்து உட்காராருன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் உட்காராரு, கடகராசியில் உட்காராருன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பார், புனர்பூசத்துலேயும் உட்காந்துருப்பார், ரைட்டுங்களா? அப்போ சந்திரன் வந்து கர்மா பலன், இது சனியோட கர்மாவை வாங்கியிருப்பார், ஓகேங்களா? அப்போ அதோடைய பலன்கள் கிடைக்கும். அப்போ சந்திரன் யாருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட அம்மா, அவங்களுடைய தாய், அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டடாக நான் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக ரிலேட்டட் பண்ணணும், உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுடைய வீடியோலையும் வர நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ரொம்ப கோபமாக இருப்பாங்க, ஆக்ரோஷமாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்டவங்க இல்லை, எப்பயுமே சனி சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க, தேவைப்பட்டதான் கோவப்படுவாங்க. ஆனால் மேஷ ராசிக்காரங்க எடுத்த உடனே கோவப்படுவாங்க. அந்த கோபத்தை ரொம்ப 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 கவனமாக கையாளணும். முடிஞ்ச வரைக்கும் கோபமே பரவாயில்ல, கோபத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் அறவே தூக்கிடணும், ஓகேங்களா? கோபத்தை அடியோடு வெறுக்கணும், குறைச்சிக்கணும். அமைதியாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் பேசாதீங்க, அதிகமாக பேசாதீங்க. அதிகமாக மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சனியோடைய ஓரை இருக்குல்ல, டெய்லி சனி ஓரை இருக்கும், ஓரையெல்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் பார்ப்பீங்க தெரியல. அந்த டைமில் சனி ஓரையை வந்து நீங்கள் எந்த டைம் பாருங்கள், சனி ஓரை சனிக்கிழமை இந்த டைம்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த ஏழரை நாட்டில் நீங்கள் தப்பிக்கலாம், ஓகேங்களா? மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சனிக்கிழமையில சனி பகவானை வணங்குங்க. காக்காவுக்கு எள் சாதம் வைங்க. சனி பகவானுக்கு வச்சு படைச்சிட்டு காக்காவுக்கு அதை வச்சுட்டு நீங்களும் அதை உண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடிஞ்சவங்க இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, முடியாதவங்க சனி பகவான் கோயிலுக்கு போய் விளக்கேற்றிட்டு வாங்க, ஓகேங்களா? இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க, கூலி தொழிலாளி இருக்காங்களே அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணுறப்ப உங்களோட ப்ரீவியஸ் கர்மா குறைஞ்சி உங்களுக்கு நல்லது மட்டுமே ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆகிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து தப்பிக்கலாம். இதுதான் உங்களுக்கான பரிகாரம், ஓகேங்களா? வர மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். அன்னைக்கு போய் சாமி சனி பகவானை வணங்கிட்டு புனித நீராடிட்டு வாங்க. வந்துட்டு நான் சொன்ன இந்த பரிகாரத்தெலாம் ஃபாலோ பண்ணுங்க. உங்களை மேற்கொண்டு உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, ஏன்னா தசாபுக்தி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும், இருந்தாலும் அந்த கர்ம பலன்கள் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். எந்த குறிப்பிட்ட கர்மாவெல்லாம் நீங்கள் பாதிக்கப்படுவீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.